டாக்டர் வணக்கம்.
டாக்டர் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ வந்து சித்த மருத்துவராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது BSMS படிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த பிஎஸ்எம்எஸ்ங்கிற படிக்கிற ஆர்வம் உங்களுக்கு ரொம்ப காலமாக இருந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
எதனால் BSMS படிக்கணுங்கிற ஆர்வம் வந்துச்சு உங்களுக்கு?
BSMS படிக்கணுங்கிற ஆர்வம் நான் வந்து 12ஆவது வகுப்பு முடித்தவுடன் எனக்கு இயல்பாக ஏற்படவில்லை. பொதுவாக எல்லா மாணவர்களுக்கு இருக்கும் அந்த ஒரு குறிக்கோளான ஆசையான நவீன மருத்துவ பட்டப்படிப்பான MBBS மருத்துவ பட்டப்படிப்புக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கான அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ம்.
அதன் பிறகு அதற்கு மாற்றாக இந்த சமூகத்தில் எப்படியும் ஒரு மருத்துவராக இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த ஆசையால் உந்துதலால் சித்த மருத்துவத்திற்கு பிஎஸ்எம்எஸ்க்கும் அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பு எனக்கு பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் 1989 கிடைத்தவுடன் BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பில் பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து 1995 சித்த மருத்துவ பட்டப்படிப்பை முடித்தேன்.
அழகாக முடிச்சிருக்கீங்க. அப்போ அந்த கல்லூரியில் படிக்கும்போது டாக்டர் பூங்குன்றன் சார், நீங்கள் கல்லூரியில் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு, அது என்ன எண்ணம்?
கல்லூரியில் படிக்கும் பொழுது சித்த மருத்துவத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணமும், அதன் பிறகு சித்த மருத்துவத்தை பள்ளி கல்வியிலிருந்து பல்கலைக்கழகம் வரை கொண்டு வர வேண்டும் என்ற அந்த எண்ணமும்,
ம். உயர்ந்த எண்ணம் வந்திருக்கு உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக அந்த எண்ணமும் என்னுடைய சிந்தனையில் உதித்தது.
ஏற்கனவே இந்த பள்ளிக்கல்வித்துறையில் இந்த பாடத்திட்டம் இருந்திருக்கா?
ஆமாம், அதாவது பொதுவாக தமிழ்நாடு பள்ளி கல்வி திட்டத்தில் 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் அதாவது மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு +1 +2 பாடத்திட்டங்களில் விருப்ப பாடங்களை எடுத்து படிக்கலாம். அதுதான் வந்து இந்த first group, second group, third குரூப்புன்னு இருக்கும். அதாவது பயோமேக்ஸு, பியூர் சயின்ஸு, காமர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நிறையா பாடங்கள் வரும். அதாவது
அதில் இந்த மாதிரி இந்த சித்த மருத்துவ சம்மந்தமான பாடம் இருந்துச்சா?
கண்டிப்பாக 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 சொல்லி வருகின்றேன்.
இருந்துச்சு. ம்.
Physics, chemistry, botany, zoology, maths, இந்த மாதிரி அக்கௌண்டன்ஸு, காமர்ஸு, இந்த மாதிரி எல்லாமே மேற்கத்திய பாடத்திட்ட முறைகள் தமிழ்நாடு கல்வித்துறையில் இருக்கும் பொழுது அதனோடு விருப்ப பாடமாக தமிழர்களுடைய அறிவியலான சித்த மருத்துவ அறிவியலும் சித்தா சயின்ஸ், சித்தா குரூப்பும் இந்த பள்ளிக்கல்வியினுடைய மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டில் அது தமிழ்நாடு அரசாங்கத்தால் செயல்படுத்தப்பட்டது. உதாரணமாக மேட்டூர் உள்ள, அதாவது மேட்டூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் வேதாரண்யத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் இந்த சித்தா சயின்ஸ் குரூப்பு செயல்பாட்டில் இருந்திருக்கின்றது.
ம். இருந்தது.
இதை ஏன் இங்கு வலியுறுத்துகிறேன் என்றால், பள்ளிக்கல்வியில் சித்தா அறிவியலை கொண்டு வந்தால்தான் அந்த பள்ளியிலே சித்த மருத்துவத்தை படிப்பவர்கள் மாற்றுத்துறைக்கு சென்றாலும் இந்த சித்த மருத்துவத்தினுடைய பயன்பாடை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வாய்ப்பிருக்கின்றது. எந்த ஒரு அறிவியலும் பள்ளி கல்வியில் புகுத்தப்பட்டால்தான் அது உலக அளவிலே சென்றடையும். அதற்காகத்தான் சித்தர் அறிவியலை, சித்தா சயின்ஸை தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டில் சித்தா சயின்ஸ் குரூப்பாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்கின்றேன். இதை எப்படி செயல்படுத்த வேண்டுமென்றால் சித்தா சயின்ஸ் குரூப், அதாவது தமிழ் இங்கிலீஷ் மொழி பாடங்களோடு physics, chemistry, biology, Siddha science, அதாவது பயோ சித்தா குரூப் என்று இதை செயல்படுத்தலாம். பயோ சித்தா குரூப் என்று செயல்படுத்தும் பொழுது அந்த சித்தா சயின்ஸ் குரூப்பை எடுத்து படிப்பவர்கள் ஆர்வத்தோடு நமது சித்த மருத்துவக் கல்லூரிகளில் BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்க வாய்ப்புள்ளது. அதை பள்ளிக்கல்வியிலே அதனுடைய அடிப்படைகளை படித்து வருவதால் சித்த மருத்துவத்தில் ஒரு ஆர்வத்தோடு அவர்கள் BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பை முடித்து ஆங்கில மருத்துவத்தை பயிற்சி செய்யாமல் முழுமையாக சித்த மருத்துவத்தையே பயிற்சி செய்து சித்த மருத்துவத்தினுடைய பயன்பாடு மக்களுக்கு சென்றடைய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவேதான் பள்ளிக்கல்வியில் சித்தா சயின்ஸ் குரூப்பை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறேன்.
இது ஏற்கனவே எந்த மாவட்டத்தில் இருந்துச்சு இதுக்கு முன்னாடி?
இதனுடைய
இது
சேலம் மாவட்டத்தில் மேட்டூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் வேதாரண்யம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் இந்த சித்தா சயின்ஸ் குரூப்பு செயல்படுத்தி அதில் அந்த சித்தா சயின்ஸ் குரூப்பை எடுத்து படித்தவர்கள் நமது பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் வந்து BSMS படித்து முடித்துள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மேலும் இந்த சித்தா சயின்ஸ் குரூப்பு தமிழ்நாடு முழுவதும் உள்ள 6000த்துக்கு மேற்பட்ட பள்ளிகளில் அந்த +1 +2 சித்தா சயின்ஸ் குரூப் கொண்டு வரும்பொழுது சித்தா சயின்ஸுக்கு தனி துறை ஏற்படுத்தப்படும். அப்போ அந்த தனித்துறை ஏற்படுத்தும் பொழுது அந்த துறைக்கு வந்து ஒரு BSMS பட்டப்படிப்பு முடித்த ஒரு சித்த மருத்துவரை அங்கே அந்த துறை தலைவராக பணி நியமனம் செய்ய வேண்டும். பணி நியமனம் செய்யும் பொழுது இந்த BSMS சித்த மருத்துவ பட்டப்படிப்பு முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பாகவும் இந்த திட்டம் அமையும். மேலும் இந்த பள்ளி கல்வியில் கொண்டு வரக்கூடிய இந்த சித்தா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக அந்த பள்ளியில் +1 +2 மாணவர்களுக்கு சித்தா சயின்ஸ் சம்பந்தப்பட்ட பாடம் எடுப்பதோடு அங்கே ஒரு டிஸ்பென்சரியும் செயல்பட்டால் அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு நோய் தடுப்பு சித்த மருந்துகளையும் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த மேல்நிலைப் பள்ளியை சுற்றியுள்ள கிராம மக்களும் அந்த சித்தா டிஸ்பென்சரி மூலியமாக பயனடைவார்கள். இது ஒரு மாபெரும் திட்டம். சித்தா மருத்துவம் மக்கள் மருத்துவமாக மாறுவதற்கு இது ஒரு புரட்சிகரமான திட்டமாகும்.
ஒரு
இதை தமிழ்நாடு அரசாங்கம் இதை செவிசாய்த்து கவனத்தில் கொண்டு இந்த பள்ளி கல்வியில் மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு பாடத்திட்டங்களில் ஏற்கனவே செயல்பாட்டில் இருந்த சித்தா சயின்ஸ் குரூப்பை கொண்டு வர வேண்டும் என்று இருகரம் கூப்பி தமிழ்நாடு அரசாங்கத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் வேண்டி விரும்பி மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ பல்கலைக்கழகம் அமைக்கணுங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்குது, உயிரெண்ணம்.
கண்டிப்பாக, அதாவது ஒரு அறிவியல் வந்து உலகளாவிய அளவிலே செல்ல வேண்டுமென்றால் அது பள்ளி கல்வியில் புகுத்தப்பட்டு பல்கலைக்கழக வர வளர்ச்சி அடைந்தால்தான் அந்த அறிவியல் உலகளாவிய அளவிலே சென்றடையும். இதைத்தான் மேற்கத்திய விஞ்ஞானிகள் அவர்களுடைய அறிவியலை உலகம் முழுவதும் சென்றடைவதற்கு அந்த முயற்சிகளை மேற்கொண்டு அதை பயன்படுத்தி அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த முயற்சிகளை நாம் செய்ய தவறிவிட்டோம் என்றுதான் நான் கருதுகின்றேன். ஆகவே தான் பள்ளிக்கல்வியில் சித்த அறிவியல், பள்ளிக்கல்வியில் சித்த மருத்துவ அறிவியல் புகுத்தப்பட்டு சித்த மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் வரை வளர்ச்சி அடைந்து அது உலகளாவிய அளவிலே சென்றடைய வேண்டும் என்ற அந்த உந்துதல் தான் இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தையும் தமிழ்நாடு அரசாங்கம் ஆரம்பிக்க வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும் என்ற அந்த கரு எங்கள் மனதில் உருவாகி முதல் முதலில் 1994 புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது, நான் கல்லூரியில் இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒற்றை வரி கோரிக்கையாக சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று அம்மா அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். அதுதான் நாங்கள் முதல் முதலில் கோரிக்கை வைத்த வருடம் 1994. அதாவது அந்த காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது பொறியியல் துறைக்கு சென்னையிலே அண்ணா பொறியியல் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூரிலே வேளாண்மைக்கு தனி வேளாண்மை பல்கலைக்கழகம், சென்னையிலே கால்நடைத்துறைக்கு தனியாக கால்நடைத்துறை அறிவியல் பல்கலைக்கழகம், சென்னையிலே சட்டத்துறைக்கு தனியாக டாக்டர் அம்பேத்கர் சட்டத்துறை பல்கலைக்கழகம், அதே போன்று நவீன மருத்துவ அறிவியலுக்கு சென்னையிலே டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அதே போன்று மற்றும் கலை அறிவியல் பல்கலைக்கழகங்கள் பல பல்கலைக்கழகங்கள், அதே போன்று தஞ்சாவூரிலே தமிழ் மொழி இலக்கணம் இலக்கியத்திற்காக தமிழ் பல்கலைக்கழகம், இப்படி துறை சார்ந்து பல பல்கலைக்கழகங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் 1994 அம்மா அவர்களிடம் சித்த மருத்துவத்திற்கும் தனியாக பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இன்னொரு பல்கலைக்கழகத்தை சொல்ல மறந்துவிட்டேன். அதாவது ஆசிரியர் பயிற்சி பல்கலைக்கழகம், அதே போன்று விளையாட்டுத்துறைக்கு தனி பல்கலைக்கழகம், இப்படி ஒவ்வொரு துறைக்கும் தனி பல்கலைக்கழகம் ஆரம்பித்து கொண்டிருக்கின்ற அந்த 1994 காலகட்டங்களில் தான் சித்த மருத்துவத்திற்கும் தனியாக பல்கலைக்கழகம் ஆரம்பிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று அம்மா அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். அதன் பிறகு நான் 1995 மலேசியாவுக்கு சென்றவுடன் தொடர்ந்து சித்த மருத்துவர்கள் அந்த கோரிக்கையை கல்லூரியின் மூலியமாக, பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மூலியமாக தொடர்ந்து அரசாங்கத்தினர் வலியுறுத்தி கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு அந்த ஒற்றைவரி கோரிக்கையாக இருந்த அந்த கோரிக்கை 2006 நான் மலேசியாவிலிருந்து திரும்பி வந்த பிறகு 2007 கிட்டத்தட்ட சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் ஏன் ஆரம்பிக்க வேண்டும், அதனுடைய அவசியம் என்ன என்று கிட்டத்தட்ட ஒரு 12 பக்கத்திற்கு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சம்பந்தப்பட்ட கோரிக்கை திட்ட ஆய்வு அறிக்கையை அப்பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் அறிஞர் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு எழுதி அனுப்பியிருந்தேன். அதற்கான ஆவணங்களையும் நீங்கள் பார்த்தீர்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் கடந்த 2011ஆம் ஆண்டு சித்த மருத்துவத்திற்கு தனி பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று சட்டசபையிலே கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள். அதன் பிறகு கலைஞருடைய அதாவது திமுக ஆட்சி மாறி அதிமுக ஆட்சி மீண்டும் வந்தது. அதிமுக ஆட்சி காலத்திலே சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் கிடப்பிலே போடப்பட்டது. மீண்டும் 2021 திமுக ஆட்சி தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே பொறுப்பேற்றவுடன் மீண்டும் கலைஞரால் அறிவிக்கப்பட்ட சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் உடனடியாக சட்டசபையில் சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதாவை இயற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்து கவர்னர் ஒப்புதல் அளிக்காத காரணத்தினால் இன்று வரை சித்த மருத்துவ பல்கலைக்கழக செயல்பாட்டுக்கு வராமல் இருந்து கொண்டிருக்கின்றது. இது உலக தமிழர்களுக்கும் இந்திய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் மிகப்பெரிய மனவேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழ்நாடு ஆளுநர் அவர்களும் உடனடியாக சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கமும் சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து சித்த மருத்துவத்தினுடைய பயன்பாடு உலகளாவிய அளவிலே சென்றடைய, சித்த மருத்துவத்தினுடைய பயன்பாடு உலக மக்கள் யாவருக்கும் சென்றடைய வழிவகை செய்ய வேண்டும் என்று மன்றாடி இருகரம் கூப்பி சிறந்தாழ்த்தி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி டாக்டர். நன்றி, நன்றி.